இலங்கையில் ஒடுக்கப்பட்டுள்ள சமூகமான malayaga tamil மக்கள் தலைமுறை தலைமுறையாக தேயிலை தோட்டங்களில் வேலை செய்து வருகின்றனர். ஆனால் அங்கு வேலை செய்யும் பணியாளர்களுக்கு நிலைமை கடினமானதாகவும் பாதுகாப்பற்றதாகவும் இருக்கிறது. குறிப்பாக தேயிலை தோட்டங்களில் வேலை செய்யும் தொழிலாளர்களை பாம்பு மற்றும் விஷப்பூச்சிகள் கடிப்பது அன்றாட நிகழ்வாக மாறிப்போயுள்ளது.
தேம்பூச்சி தான் கொத்திடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நான் கொழுந்து எடுத்துக்கிட்டேன். திருப்பி மருக பார்க்குறேன், மருக வந்து ரத்தம் வந்துச்சு. ரத்தம் வந்தோடனே நான் அதை கணக்கெடுத்துக்கல. நான் மருக காலெல்லாம் தேய்ச்சிட்டு கொழுந்து எடுத்துக்கினேன். எனக்கு கால் கடுக்க துவங்கிருச்சு. கடுக்க துவங்கினோடனே வீக்கம் வந்தோடனே நான் பின்னுக்கு பார்க்குறேன், பாம்பு ஒன்று, சின்ன பாம்பு குட்டி ஒன்று தலையை தூக்கிட்டு நிற்கிது.
கொழும்பிலிருந்து சுமார் 140 கிலோமீட்டர் தூரத்தில் அமைந்துள்ள மஸ்கெலியா தேயிலை தோட்டத்தில் ஜெயகௌரி வேலை செய்து வருகிறார். பல்லுயிர் பெருக்கத்தை பாதுகாக்கும் இடமாக மஸ்கெலியாவை ரெயின் ஃபாரஸ்ட் அலையன்ஸ் அமைப்பு தேர்வு செய்து சான்றளித்துள்ளது. இந்த அமைப்பு நியாயமான மற்றும் நிலையான வேலை நிலைமைகளை உறுதி செய்வதையும் நோக்கமாக கொண்டுள்ளது. ஆனால் இந்த தோட்டத்தில் பறிக்கப்படும் தேயிலைகள் சர்வதேச நிறுவனங்களுக்கு வழங்கப்பட்டு வரும் நிலையிலும் கூட இங்கு பணி செய்யும் தொழிலாளர்கள் தங்களின் உரிமைகளை போராடியே பெற வேண்டியிருக்கிறது.
எஸ்டேட்டில் எனக்கு ஒரு உதவியுமே செய்யலை. நான் 11 மணிக்கு போனேன். எனக்கு 5 கிலோ கொழுந்து எடுத்து ராத்தல் போட்டிருந்தேன். ஒரு அரை பேர் கூட எனக்கு போட்டில்லை. எனக்கு கடன் 3 நாள் வேலை செஞ்சிருந்தேன். அட்வான்ஸ் பண்ணியிருந்தாங்க. அந்த அட்வான்ஸு கணக்கு கூட இன்னொருத்தர் கணக்கில் தான் பிடிச்சாங்க.
அதேபோல குளவி கொட்டி மருத்துவமனையில் சேர்க்கப்பட்ட தனக்கு சம்பளம் பிடித்தம் செய்யப்பட்டதாக கூறுகிறார் தேயிலை தோட்ட தொழிலாளி ஒருவர்.
என்னை அப்பயே ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பிட்டாங்க. அனுப்பி 3 நாளாக நான் இருந்தேன் ஹாஸ்பிட்டலில். இருந்த அன்னைக்கு பேர் போட்டாங்க. அடுத்த நாள் பேர் போடலை, எனக்கு போடலான்னு சொல்லிட்டாங்க. அப்போ அதுக்கு பிற்பாடு போகலை. அதுக்கு பிற்பாடு வந்து நான் 2 நாளாக வீட்டில் ரெஸ்ட் எடுத்துட்டு தான் வந்தேன். உடம்பெல்லாம் வீங்கிருச்சு.
ரெயின் ஃபாரஸ்ட் அலையன்ஸின் சான்றிதழ் விதிகளின்படி தோட்டங்களில் விபத்துகள் ஏற்பட்டால் போக்குவரத்து, மருத்துவ உதவி மற்றும் இழப்பீடுகளை பெற தொழிலாளர்களுக்கு உரிமையுண்டு. ஆனால் விதிகளின்படி தங்களுக்கு பொருளாதார உதவிகள் கிடைப்பதில்லை என்கின்றனர் தொழிலாளர்கள். மேலும் தொலைதூர தோட்டங்களில் இருந்து மருத்துவமனையை அடைவது கடினமாக இருப்பதாகவும் கூறுகின்றனர். மங்கையர்கரசி அங்குள்ள மற்றொரு தேயிலை தோட்டத்தில் வேலை செய்து வருகிறார். 3 ஆண்டுகளுக்கு முன்பு ஆம்புலன்ஸ் சரியான நேரத்திற்கு அவர் இருக்கும் பகுதியை அடைய முடியாததால் தனக்கு பிறந்த குழந்தையை சிறிது நேரத்திலேயே பறிகொடுத்திருக்கிறார்.
காப்பாற்றிக்கலாம் போச்சு எனக்கு. இந்த ரோட்டு நடந்து தான் சொல்ல இருக்குது. எனக்கு கேட்டால் ஆம்புலன்ஸாக பனி வந்து நின்றுக்குச்சுங்களே. ஆம்புலன்ஸ் தான் வரத்துக்கு மேலே வரேன்னு சொல்லிட்டு வர இல்லாமல் இந்த ரோட்டுனால அவங்க அங்கனே நின்றுட்டாங்க. நல்ல ரோட்டு நல்ல முறையில் இருந்துச்சுன்னு சொல்லியிருந்தா வாகனம் ஆம்புலன்ஸ் மேலே வந்ததுக்கு நான் ஹாஸ்பிட்டல்லே எனக்கு அட்மிட் பண்ணியிருப்பாங்க. பண்ணி பாபாவை ஆரோக்கியமாக எடுத்திருப்பாங்க. ஏன்னா ஒரு வசதி இல்லாதனால தான் பாபாவை நாங்கள் இழந்துட்டோம். இப்போ தான் இருந்திருந்தால் 4 வயசுங்க, 3 வருஷம் ஆச்சு. 8ஆம் மாதம் 8ஆம் தேதி. இந்த 8ஆம் மாதம் 8ஆம் தேதி வந்தால் அவங்க 4 வருஷம், 4 வயசு பாபாவுக்கு மொண்டிசேரி போவோம்.
பிரிட்டனில் பரவலாக அறியப்பட்ட தேயிலை தயாரிப்பாளரான ட்வினிங்ஸ் நிறுவனம் தொழிலாளர் விபத்து இழப்பீடு தொடர்பாக இலங்கை சட்டத்திற்கு இணங்கி நடக்கும் எஸ்டேட்டுகளில் இருந்து மட்டுமே தேயிலை இறக்குமதி செய்வதாக DWவிடம் விளக்கமளித்தது. சமீப காலங்களில் இலங்கையில் தேயிலை கொள்முதல் செய்யவில்லை என லிப்டன் நிறுவனம் தெரிவித்துள்ளது.